அபி, லஞ்சுக்கு என்ன வேணும்?
ஏதாவது சாய்ஸ் இருக்கா?
இருக்கு. லஞ்ச் வேணுமா வேண்டாமா?
வேண்டாம். உன் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நான் வெளில ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுப்பேன்.
சாரிடா, கோச்சிக்கணியா? சாரி அபி, இனிமேல் பண்ண மாட்டேன்.
சரிம்மா.
எனக்கு சேர்த்து ஆர்டர் பண்ணிடுறியா?
2 hours later.
அப்புறம்டா எங்க போறோம், என்ன பிளான்?
எங்கயா? ஃபர்ஸ்ட் வண்டியை KFC விடு. KFC சாப்பிட்டு 6:30க்கு ஷோ இருக்கு. ஷோ பார்த்துட்டு நைட் டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன். என்ன தீபா, ஓகே தானே?
இது என்னதுன்னு தெரியல.
சாப்பிட்டு சரிக்கு ஸ்ப்ரைட்.
அதான் இல்ல, 20 ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்க வக்கு இல்லாம தான் வீட்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். புரியுதா?
இப்போ படத்து பிளான் போலையா நம்ம?
டேய், வண்டியை பீச்சுக்கு விடுறா. போயிட்டு ஜில்லுன்னு காத்து வாங்கினோமா, தண்ணி குடிச்சோமா, வீட்டுக்கு வந்தோமா.
3 days later.
Mummy, நான் வெளியே போய் சிக்கன் பிரியாணி நூடுல்ஸ் நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டு வர போறேன்.
என்னமையாச்சு, எங்க போறலாம்?
ஹோட்டலுக்கு போறாளாம். வீட்டுல சூப்பர் சூப்பர் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், இது வேணாமா.
மரியாதையா வீட்டுக்குள்ள வா. மம்மி என்ன செஞ்சிருக்காங்களோ அதை சாப்பிடு. வீணா ஹோட்டல்ல சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காத. சரி மம்மி, இப்ப நைட் என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க?
உப்புமா.
நீ உப்புமா சாப்பிடு.
6 months later.
விஜய்மா, welcome welcome. உனக்காகவே என்னன்னு கண்டுபிடி.
என்ன தாறு உருண்டையா?
சாவடிச்சிருவேன். குலோப் ஜாமுன்மா.
என்னடி ஸ்பூன் வளைஞ்சிர போகுது.
ஏன் இவ்வளவு கட்டி எனக்கு தெரியலம்மா.
எனக்கு ஒரே ஒரு உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொல்றான்?
அம்மா, என்ன நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறேன்.
20 நாள் ஆகும் ருஷிதா.
அதுக்காக வெயிட் பண்ணாதான் அதோடைய சுவை உள்வாங்க முடியும்.
A few minutes later.
ஏய், என்னடி இது? நீ ஏன் மாசத்துக்கு ஒரு தடவை தான் என் சட்டையை துவைக்கிற? இதுல காக்கா வர கழிஞ்சிருக்குடி, என்ன இது?
உன் சட்டையை துவைச்சதே பெருசு, இதுல காக்கா கழியுதா கழியலையான்னு பார்த்துட்டே உட்காந்துருக்குமா? எந்த காக்கா கழிஞ்சுதோ அதுகிட்ட போய் கேளு ஏன் கழிஞ்சேன்னு. வந்துட்டான் சட்டையை தூக்கிட்டு, காக்கா கழிஞ்சிட்டு அது கழிஞ்சிட்டு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
7 hours later.
யாரா அவன் கம்பி தள்ளுனுக்குறான்? டேய் என்னடா எப்படா இருக்கு?
டேய்
எவ்வளவு வருஷம் ஆச்சு பார்த்தோன்னே?
மச்சான்
வாக்கிங் வரியா நீ டெய்லியும்?
ஆமாண்டா, 7 வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
ஓட்டே 2 வருஷம் தான் ஆகுது.
இங்க இல்ல மச்சான், நார்மலா வந்து 7 வருஷம் ஆயிடுச்சு.
ஓ, நீ என்ன மாதிரி ஹெல்த் கான்சியஸ் தான்?
ஹெல்த் கான்சியஸா இருக்கணும்ல.
காலைல விட்டமின் டி வாங்குவேன், சாயந்தரம் விட்டமின் இ வாங்குவேன்.
நானும் விட்டமின் ஏல இருந்து இசட் வரைக்கும் வாங்குவேன் மச்சான்.
ஆமாம்மா, நடு நடுவில் என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் வாங்கிடுவேன், விட்டமின் எல்லாத்தையும்.
ஆமா மச்சான், ஹெல்த் ரொம்ப முக்கியம்.
ஸ்ட்ரெச்சஸ் முடிச்சுட்டு தான் வாக்கிங் போவேன், அப்புறம் ஜிம் போயிடுவேன், அதுக்கப்புறம் ஜிம்னாஸ்டிக் நிறைய இருக்குடா. இல்லை, ஹெல்த் ரொம்ப முக்கியம் மச்சான்.
சின்ன பசங்களுக்கே எப்படியாவது, அஃப்கோர்ஸ் நம்மளும் சின்ன பசங்க தான்.
ஏய், ஹெல்த் ரொம்ப முக்கியம்டா, உடம்ப பாரு.
ஆமா மச்சான்.
ஆமா அண்ணா, ஒரு வடை.
ம், ஒரு தம்.
5 minutes later.
என்னடா உனக்கு முடி ஏறிடுச்சு போல.
வயசாயிடுச்சுல்ல, வயசாயிட்டா எல்லாத்துக்கும் ஏற தான் செய்யும். எதுக்கு சிரிக்கிற? உனக்கு கூட தான் தொப்பை இருக்கு, அந்த தொப்பையவே ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கல. கோச்சிக்கிட்டியா? ஹலோ, நீ தானே கலாச்ச, நான் ஸ்போர்ட்டிவாக தானே எடுத்துக்கிட்டேன்.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
எது?
சாம்பார் ஆப்பு எனக்கு.